என்ன விலை என்னது?
இது ஒன்று எடுத்தால் 1500 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 5000 ரூபா.
மூணு எடுத்தா 5000மா?
மூணு எடுத்தால் 5000. இதில் கலர்ஸ்.
ஆ, ஆஃபீஸு சரி சரி.
மூணு ஷர்ட் எடுத்தால் 3300 ரூபா. ஒரு ஒன்று எடுத்தால் 900, மூணு எடுத்தால் 2250 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ,
இது வந்து ஒன்று 1000 ரூபா, ஒன்று 1000 ரூபாய்க்கு.
1000 ரூபா. ஆ, 3000 ரூபா.
ரெண்டு எடுத்தால் 3000 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ, ரெண்டு எடுத்தா
ரெண்டு எடுத்தால் 7000 ரூபாய்க்கும், மூணு எடுத்தால் 9000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க
இது நார்மல். ரெண்டு எடுத்தால் 4500 ரூபாய்க்கும் கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க 4500.
வந்து ஒன்று எடுத்தால் 2500 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 4000 ரூபாய்க்கும் கொடுக்குறோம். 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
மூன்று எடுத்தா 1000.
மூணு எடுத்தால் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ,
ரெண்டு எடுத்தால் 4800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
மூணு எடுத்தால் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 6 வயசுலேருந்து 12 வரைக்கும் இருக்குது. 12 வயசு செக் ஷர்ட், பாப்கார்ன் மெட்டீரியல் எல்லாமே.
இருக்கு. இந்த மெட்டீரியல் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா சாவச்சேரியில் இடத்துல நிற்கிறோம். எங்கே வந்துட்டு பாய்ஸ் க்ளோத்திங் அண்டு எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா லவ்லி சாவச்சேரியிலே பிஓசி பேங்க் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பாய்ஸ் க்ளோத்திங் ஒரு ரெஸ்ட் கடைக்கு தான் வந்திருக்கோம். போய் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருமே பாருங்கள், சுற்றி வர offer போட்டிருக்காங்க. ஸோ இப்போ தெப்பங்குளம் முன்னிட்டு ஸோ உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்கள், என்னென்ன விலையில் போகுது, என்னென்ன உடுப்புகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம சேனல்காரன் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்துடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாங்க.
வணக்கம். ஓகே அண்ணா, இந்த கடை எங்கே இருக்குது முதலாவது?
எங்கன்னு சொன்னால் சாவகச்சேரியில் பிஓசிக்கு அருகாமையில் லவ்லிக்கு ஆப்போசிட்டாக இருக்குது.
ஆப்போசிட். ஓகே, கடையின் பேர் என்னென்ன?
பக்கத்தில் கேஎஃப்சி இருக்குது.
ஆ,
கடையோட பேர் ஃபாய்ஸ் க்ளோத்திங்.
இங்கே என்னென்ன ஆடை இருக்குது?
எங்கள்கிட்ட பாய்ஸ் இருக்குது, ஜென்ட்ஸ் இருக்குது,
பாய்ஸுக்கு, கேர்ள்ஸுக்கு எல்லாருக்கும் அவனோட பார்ப்போம்.
கேர்ள்ஸுக்கு எல்லாருக்கும் இருக்குது.
ஓகே.
வாங்கம்மா. ஸ்பெஷல் offer, பொங்கலுக்கு ஸ்பெஷல் offer ஒன்று கொடுக்குறோம்.
ஆ, இப்போ ஆஃபர்கள் போடுறீங்களா? ஆ, ஓகே.
எப்படின்னு சொன்னால்
மூன்று. ஆ, ஆஃபீஸு. சரி சரி.
மூணு ஷர்ட் எடுத்தால் 3300 ரூபா. ஒரு ஷர்ட் எடுத்தால் 1400 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ, 400. ஆ, ஓகே. உண்மையான ப்ரைஸ் என்ன விலை போகுது? எல்லாம் முதல் போனது 900 ரூபா.
இதில் வந்து இது நார்மலாக விற்கிறது வந்து 1900 ரூபா.
ஆ,
இப்போ மூணு எடுத்தால் உங்களுக்கு ஒன்று 1100 ரூபா முடியும். மூணு எடுத்தீங்கன்னா 3300 ரூபா முடியும்.
300 ரூபா முடியும். ஓகே. ஆ, இந்த கலெக்ஷனும் இருக்குது.
இதே மாதிரி இதில் ஆஃபீஸுக்கு சைஸ் 15.5லிருந்து 16.5 வரைக்கும் இருக்குது.
அப்படி சைஸில் என்னம்மா என்ன? ஆ, 15லேருந்து 16 மட்டும் இருக்குது.
16 வரைக்கும் இருக்குது. இன்னொரு அதே மாதிரி ஆஃபீஸுக்கு கொடுத்தக்கூடிய ஷர்ட், நல்ல லீ ஜீன்ஸ், நல்ல கட்டிங், 3290 ரூபா வித்த ஷர்ட் நாங்கள் 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ, ஓகே ஓகே. நல்லா கட்டிங்க. ஓகே ஓகே. சரி, 2000 விற்கிறீங்க. ஓகே.
2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்லை நிறைய கலர்ஸ் இருக்குது.
இதுல சைஸ்கள் இருக்கு என்ன?
அடுத்தது டார்க் கலர்ஸ் இருக்கு,
டார்க் கலர்ஸும் இருக்காது. இது ஆஃபீஸில் போகக்கூடிய மாதிரி என்ன?
இது வந்து டார்க் கலர் செட் வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடியது விஐபி மேன். இதுவும் 3290 ரூபா விற்றது.
ஆ ஓகே ஓகே.
பொங்கலுக்காக வேண்டி 2000 ரூபாய்க்கு ஆஃப் கொடுக்குறோம் offer.
2000 இருக்கு என்ன?
2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, சைஸஸ் இருக்குது.
சைஸும் இருக்கு என்ன?
ஓ ஓ அவைலபிளாக இருக்குது.
எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்கு என்ன?
அடுத்தது டிஷர்ட் கொடுக்குறோம் offer.
ஆ okay okay.
இது வந்து 2000 ரூபா ஒன்று எடுத்தால், ரெண்டு எடுத்தால் 3500 ரூபா, மூணு எடுத்தால் 4500 ரூபா.
ஒன்று எடுத்து 3500, 4500. ஓகே. எல்லா சைஸ்லையுமே இருக்குதா என்ன?
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. ஓ
என்ன மெட்டீரியல் என்ன?
இது வந்து நல்ல மெட்டீரியல், காட்டன் தான் நல்லா.
ஆ ஆ ஓகே.
இது இன்னொரு டிஷர்ட் offer கொடுக்குறோம். இதுலேயே நார்மலாக 990 ரூபா ஒன்று எடுத்தால், ஒன்று எடுத்தால் 900, மூணு எடுத்தால் 2250 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
990 ரூபா.
இது போலோ, நைக், லூவிஸ்.
ஆ அது இல்லை.
ஓ இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. எல்லா சைஸ்லேயும் இருக்கு என்ன இது?
சைஸ் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ஸ்மால்ல இருந்து 3XL வரைக்கும் இருக்குது. எல்லாமே ஒரு 3XL வரைக்கும்
3XL மட்டுமே இருக்குது. ஓகே ஓகே. இதில் போட்டிருக்கேன்.
இதில் போட்டிருக்கோம். அடுத்தது இந்த இப்படி டாப்ஸ் ஐட்டங்கள் இருக்குது.
என்ன ப்ரைஸ் டாப்?
இது மூணு எடுத்தால் 5000 ரூபா.
மூணு எடுத்தா 5000மா?
மூணு எடுத்தால் 5000. இதில் கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
இதில் வந்தீங்கன்னா பார்த்து எடுக்கலாம்.
பார்த்து எடுக்கலாம் என்ன?
எல்லாம் பொங்கலுக்கு ஸ்பெஷல் offer போகுது.
இப்போ போகுது என்ன? மூணு எடுத்தா என்ன ப்ரைஸ் என்ன?
மூணு எடுத்தால் 5000 ரூபா.
5000. ஓகே.
அதே மாதிரி இப்படி நார்மலாக கேஷுவலாக போடக்கூடியது வீட்டுக்கு Sotti கொடுக்குறோம், 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Sotti ஓகே. 1000 ரூபாய்க்கு. ஓகே.
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாம் பொங்கலுக்காக ஸ்பெஷல் offer ஒன்று போட்டிக்கிறோம்.
ஆ ஓகே. கொடுத்துருக்கீங்க. ஓகே.
ஓ இல்லை நிறைய கலர்ஸ் இருக்குது, பார்க்கலாம்.
கலர்ஸ் இருக்கு என்ன?
நல்ல கலர்ஸ், டார்க் கலர்ஸ், ஓ சைஸும் இருக்குது.
சைஸும் இருக்கு என்ன? இது மாதிரி மாதிரியா மூன்று எடுத்தா அப்படியோ இல்லை?
இதுவும் அதே மாதிரி. இது வந்து ஒன்று 1000 ரூபா, ஒன்று 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1000 ரூபா. ஓகே.
இதில் இன்னொரு ஐட்டம் ஒன்று இருக்குது, அது 900 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே. இது 900 ரூபாயில்.
இதில் நிறைய, இது 900 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆ ஓகே. ஆ ஓகே. நல்ல வடிவாக இருக்கு என்ன?
நல்ல வடிவாக இருக்கும், நல்ல மெட்டீரியல்.
நல்ல மெட்டீரியல் என்ன? லேசான மெட்டீரியல்.
அடுத்து இப்படி ஒரு ஐட்டம் ஒன்று கொடுக்குறோம். ஒன்று எடுத்தால் 3000 ரூபாய்க்கும் பெரிய சைஸ் 4XL, 5XL, 6XL வரைக்கும் இருக்குது.
ஆ இருக்கு. பெரிய ஆட்களுக்கு.
ஓ பெரிய ஆட்களுக்கு ஒன்று எடுத்தால் இது வந்து ஒன்று எடுத்தால் 3000 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது என்ன ப்ரைஸ் என்ன? 3000 ரூபாய். ரெண்டு எடுத்தா 5000. ஓகே.
5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஃப்ராக், இந்தியன் ஃப்ராக் எல்லாமே.
ஆ ஓகே.
இப்படி திருப்பி Salvar கொடுக்குறோம்.
ஆ ஓகே. இது இப்போ அந்த மாடலா?
இப்போ வந்து செட்டாகவே வரும் Salvar 3 பீஸ்.
ஆ ஓகே. என்ன இது? 3 பீஸ் என்ன? ஓகே.
இது வந்து ஒன்று எடுத்தால் 4000 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 7000 ரூபாய்க்கும், மூணு எடுத்தால் 9000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ கொடுக்குறீங்க.
இது நார்மலாக 6500 ரூபா, 6000 ரூபாய்க்கு விற்கக்கூடியதை 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
விற்கக்கூடிய. ஓகே. எல்லா கலர்ஸ்லையுமே இருக்கு.
இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது.
சைஸ்கள் என்ன சைஸ் இருக்கா?
இதில் சைஸ் எக்ஸ்எல்ல இருந்து மீடியத்துலேருந்து XXL வரைக்கும் இருக்குது சைஸ்.
இருக்கா என்ன? ஓகே.
அடுத்தது இப்படி சைனீஸ் ஜீன்ஸ் கொடுக்குறோம்.
இது என்ன ப்ரைஸ் என்ன?
இதெல்லாம் வந்து ஒன்று எடுத்தால் 2250 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஒன்று எடுத்தால் 2250 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் ஒன்று எடுத்தால் 2750 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 4500 ரூபாய்க்கும் கொடுக்குறோம்.
ஆ கொடுக்குறீங்க 4500 ரூபா. ஓகே. எல்லா சைஸ்லையும் இருக்கு என்ன?
இதில் கலர்ஸ் இருக்குது.
சோக்கோ என்ன?
28லேருந்து 38 வரைக்கும் இருக்குது.
ஆ ஓகே.
சைனீஸ் இது நார்மலாக 3500 ரூபா விற்கிறதோ, 3500 ரூபா விற்கிறதோ நாங்கள் 2750 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சைனஸ் என்ன 3500. ஆ ஓகே. கொடுக்குறீங்க
ரெண்டு எடுத்தால் 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. ஓகே.
இதில் சோக்கோ, கிங், போஸ்.
எல்லாமே இருக்கு என்ன?
ஓ, இதில் வந்து இது வந்து ஒன்று 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ
ரெண்டு எடுத்தால் 6000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டு எடுத்தா 6000. ஓகே.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ் என்ன மாதிரி?
இதில் கலர்ஸ் வேண்டிய கலர்ஸ் இருக்குது.
பிளாக் கலர்ஸ் அப்படி இருக்கா?
லைட் கலர்ஸ் எல்லாம் இருக்குந்தா. ஓ, ஆஃபீஸுக்கு போடக்கூடிய மாதிரி கலர்ஸ் இருக்குது.
ஆஃபீஸில் போடக்கூடிய மாதிரி பிளாக் கலர். ஆ ஓகே.
இது வெட்டிங் போடுவாங்க.
ஆ ஓகே
இதில் 28லேருந்து 36 வரைக்கும் இருக்குது.
இருக்கு. ஓகே.
டெனிம் இருக்கு. டெனிம் ஒன்று எடுத்தால் 4000 ரூபா.
ஆ ஒன்று எடுத்தால் 4000.
ஓ, ரெண்டு எடுத்தால் 7000 ரூபாவும், மூணு எடுத்தால் 9000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸ்போக்கியோ நல்ல பெக்.
ஆ பெஹி ஜீன்ஸ்கள் இருக்கா?
ஓ, பெகி ஸ்டாக் வந்து இருக்குது, இன்னும் வர இருக்குது. பெகியும் இருக்குது.
ஆ ஓகே.
பெகி கொடுக்குறோம். அப்படித்தான் பெகி ஜீன்ஸ் வந்து 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
இல்லை ஸ்டாக் முடிஞ்சு ஸ்டாக் வர இருக்குது.
முடிஞ்சிட்டு. ஆ
இப்படி ஃபுல் கை டிஷர்ட் கொடுக்குறோம்.
ஆ இப்போ மாடல்
ஓ, இது வந்து ஒன்று எடுத்தால் 2500 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 4000 ரூபாய்க்கும் கொடுக்குறோம்.
ரெண்டு எடுத்தால் 4. ஆ எல்லா டிசைன்லையும் இருக்கு என்ன வித்தியாசம்?
2000 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. அடுத்தது இப்படி கிட்ஸுக்கான ஐட்டம்ஸ் இருக்குது.
எவ்வளோ டைம்?
1900 ரூபா.
1900 கிட்ஸுக்கு என்ன?
ஓ, இந்தியன்ல இது 3200 ரூபா அப்படி விற்றதெல்லாம் நாங்கள் 1900 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ
இந்த இருக்குது.
1900.
இதில் கலெக்ஷன் இருக்குது நிறைய, வந்தால் பார்த்து எடுக்கலாம்.
ஓகே. ஆ ஓகே ஓகே. பார்த்துருக்கேன். எத்தனை வயசு மட்டும் இருக்கு
இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக 6 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் வரைக்கும் இப்படி இப்படி டிசைன்ஸ்லேயே இருக்குது 1900 ரூபாய்க்கு.
டிசைன்ஸ்? ஆ ஓகே.
அடுத்தது இந்த சரம் கொடுக்குறோம் 999, வெறுமனே 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1000 ரூபாய். ஓகே.
பொங்கலை முன்னிட்டு ஒரிஜினல் சரம். இதில் கலர்ஸ் இருக்குது, வந்து பார்த்து எடுக்கலாம்.
ஆ ஓகே.
இது வந்து 1490 ரூபாய் விற்கக்கூடியது, வெறுமனே 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1000 ரூபாய்க்கு.
அடுத்து 916 சரம் மூன்று எடுத்தால் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
மூன்று எடுத்து 1000.
மூன்று எடுத்தால் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுவும் நல்ல வீதியானது, நல்லா இருக்குது.
ஆ
இதில் எங்கள் நிறைய கலர்ஸில் இருக்குது.
ஆ தெரியுது தெரியுது. பாருங்க கலர்ஸ் இருக்கு.
அடுத்து லேடிஸ் டெனிம் கொடுக்குறோம். ஒன்று எடுத்தால் 2750 ரூபா. பெகி பேண்ட்
ஆ ஒன்று எடுத்தா 2750
2750-உம், ரெண்டு எடுத்தால் 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. ஆ ஓகே.
4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பொங்கலை முன்னிட்டு ஸ்பெஷல் offer ஒன்று கொடுக்குறோம்.
முன்னாடி தான் கொடுக்குறீங்க என்ன? ஓகே ஓகே.
வந்த ஸ்டாக் முடிஞ்சு திருப்பியும் வர இருக்குது.
வேற இருக்கா? ஓகே. இவ்வளோ தான் கிடக்கு நேற்று.
ஓ, அடுத்தது இந்த டாப்ஸ், இந்தியன் டாப்ஸ் கொடுக்குறோம். 2490 ரூபா விற்றது நார்மலாக.
ஆ
மூன்று எடுத்தால் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
மூணு எடுத்தா 4000. ஓகே.
மூன்று எடுத்தால் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த இதில் இருக்குது கலர்ஸ், வந்தால் பார்த்து எடுக்கலாம்.
கலர்ஸ் எல்லாம் இருக்கு. சைஸும் இருக்கு என்ன?
ஓ, இது விஐபி அரக்காய் ஷேட் கொடுக்குறோம்.
எல்லாம்.
3290 ரூபா விற்றது, 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ இது பாக்ஸ் பண்ணி இருக்கு.
அது மாடல் ஷர்ட் இருக்குது. இது 40 ஃப்ளாக்ஸ் எல்லாம் இருக்குது. இது 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
4000. Okay okay.
ஜீன்ஸ் எல்லாம் என்னம்மா இது இதில் போட்டிருக்கு? மாடல் ஜீன்ஸ்
அதெல்லாம் 3500 ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஆ
இந்த இப்படி 40 ஃப்ராக் சின்ன பிள்ளைற இதில் 6 வயசுலேருந்து 12 வரைக்கும் இருக்குது. 12 வயசு வரைக்கும் போடலாம்.
இருக்கு. ஆ ஓகே.
இது வெறுமனே 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
3000.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, செலெக்ஷன் இருக்குது. அடுத்து மாடல் ஷர்ட் இந்தியன் நிறைய செக் ஷர்ட், பாப்கார்ன் மெட்டீரியல் எல்லாமே.
ஆ இந்த மெட்டீரியல். ஓகே.
இது ஒன்று எடுத்தால் 2500 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டு எடுத்தால் 4000.
ரெண்டு எடுத்தால் 4000 ரூபாய்க்கு கொடுக்கும். அடுத்தது கொலர் வச்ச டிஷர்ட் இருக்குது. கொலர் வச்ச டிஷர்ட் இது 2990 ரூபாய் விற்றது. இப்போ நார்மலாக ஒன்று எடுத்தால் 2500 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 3900 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ என்ன விலை என்ன அது?
இது ஒன்று எடுத்தால் 1500 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டு எடுத்தால் 2500 ரூபா.
புதுசாக வந்தது. ஓ, 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
பொங்கலை முன்னிட்டு கொடுக்குறோம்.
முன்னிட்டு. ஓகே.